தவக்கால பத்து மணி ஜெபம். பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களுக்காக. கருணைமிகு ஆண்டவரே, நீங்கள் ஞானத்திற்கும் புத்திக்கும் ஆதாரமான தெய்வீக ஒளி. உங்கள் முன்னிலையில் பொதுத் தேர்வுக்கு தயாராகும் அனைத்து மாணவர்களையும் சமர்ப்பிக்கிறோம். அவர்களது மனதில் அமைதியையும் அவர்களது முயற்சிகளில் உழைப்பையும் அவர்களது மனதில் உறுதியையும் தந்தருளும். இயேசுவே, நீங்கள் எப்போதும் எங்களை வழிநடத்தும் மேலான குருநாதர். மாணவர்கள் தங்கள் பாடங்களை நன்றாக புரிந்து கொண்டு பயமில்லாமல் எழுதி நல்ல மதிப்பெண்களை பெற அவர்களுக்கு ஞானத்தையும் நினைவாற்றலையும் தந்தருளும். அவர்கள் பயமின்றி தேர்வில் எழுத தங்கள் உழைப்புக்கு ஏற்ப வெற்றி பெற அருளும். தூய ஆவியே, மாணவர்கள் மனதில் தெளிவை கொடுத்து அவர்களது பாடங்களை எளிதாக நினைவில் கொள்ள, தாமதமின்றி பதற்றமின்றி அமைதியாக எழுதி முடிக்க, மகிழ்ச்சியோடு தேர்வை முடிக்க அருள் புரிவீராக. அவர்கள் மனதில் நம்பிக்கையை வளர்த்திட பயமின்றி உற்சாகமாக செயல்பட வழிவகை செய்யும். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீயோரிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியர்க்கும் மாட்சிமை உண்டாக, ஆதியில் இருப்பது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். அன்னை மரியே மரியே நீங்கள் அனைத்து குழந்தைகளின் பரிவான தாய். இந்த மாணவர்கள் உங்கள் குழந்தைகள். அவர்களை உங்கள் அன்பு மடியில் தாங்கி நல்ல மதிப்பெண்களை பெற, தங்கள் கனவுகளை நிறைவேற்ற, நல்ல வழியில் பயணிக்க வழிவகை செய்யும். அவர்கள் ஏமாற்றத்திலோ பயத்திலோ தளராமல் உங்களிடம் முழுமையாக ஒப்படைத்திட நம்பிக்கையோடு இருக்க அருள் புரிவீராக. ஆண்டவரே, இந்த மாணவர்கள் தங்கள் கடின உழைப்புக்கான பலனை பெற, தங்கள் பெற்றோர்களையும் ஆசிரியர்களையும் மகிழ்விக்க, தங்கள் எதிர்காலம் மகிழ்ச்சியாக அமைய, தங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் காண அவர்களோடு இருக்கவும் அவர்களை ஆசீர்வதிக்கவும் அருள்க. இந்த ஜெபத்தை உங்கள் திருக்கரங்களில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். ஆமென்.